ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. கேஸ் அடுப்பில் செஞ்சு செஞ்சு போர் அடிக்குதுமா, எனக்கு இந்த மாதிரி அடுப்பில் செஞ்சு கொடுங்கம்மான்னு அம்மா கிட்டே கேட்டேன். அவங்க செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. அடுப்பில் செஞ்ச சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேஸ்ட்டுங்க. உண்மையாக சொல்லணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி செய்யலான்றதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவியை அம்மா ஸ்டைலில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கோங்க. டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து ஒன் ஒன் கேஜி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இப்போ சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சிக்கன் கிரேவி செய்வதற்கு மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ரெண்டு, பூண்டு நாலு, சின்ன வெங்காயம் நாலு, தேங்காய் வந்து சின்ன பீஸ் வந்து ஒன்று, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மசாலாங்கள்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் மசாலா வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த மசாலா வாசனைகள்லாம் போகணுங்க, நல்லா சுண்டி வரணுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி விறகடுப்பில் செஞ்சு சாப்பிடுறது டேஸ்ட்டே தனி தாங்க. சுவை வந்து அருமையாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வாழை இலை போட்டு அம்மா வந்து சாதம் போட்டாங்க. கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.